Aaha Kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம கௌதம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக சித்ரா இருந்துட்டு, என்னடா கௌதம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க? இல்லைம்மா, ஐஸ்வர்யாவுக்கு பேங்க்கில் என்ன சைன் போட்டிருக்கணுமே தெரியல, அதனால் செக்கு பவுன்ஸுன்னு சொல்லிட்டு வருதான். அதனால் அவள் எப்படி சைன் போட்டாலோ அதே மாதிரி நான் போட்டு கொடுத்துட்டோமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்ரா இருந்துட்டு சூர்யாவோட கையெழுத்தை கௌதம் வந்து போட்டதை வச்சு இவ ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. டே முட்டாள், என்னடா காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? நீ தான் போஸ்ட்மேனுக்கிட்ட சூரியன்ற கையெழுத்தை போட்டல, அதை வச்சு உன்னை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக தான் உன் பொண்டாட்டி இப்படி ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்கா, இது கூட தெரியாமல் கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லி இவ்வளோ சந்தோஷமாக வேற இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கௌதம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆமாம், என்ன சொல்கிற? நீ சொல்லி தான் எனக்கு இது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. ஏய், உன் பொண்டாட்டி முன்ன மாதிரி கிடையாது, எல்லாம் அம்மா வீட்டு பக்கமாக இருக்கா, மகாவுக்கு சாதகமாக இருக்கா, அதனால தான் நான் சொல்கிறேன் இப்படி வம்பில் மாட்டிக்கிட்டேடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கௌதம் வந்து ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இவளுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் இந்த குடும்பமே பதறி போகும். ஏன்னா இந்த குடும்பத்தோட மூத்த வாரிசு இப்போ பெத்தெடுக்க போகிறான்னு சொல்லிட்டு எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. பேசாமல் இந்த குழந்தைய நாமளே அழிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சித்ரா வந்து ஐஸ்வர்யாவோட குழந்தைய அழிக்கிறதுக்காக திட்டம் போடுறாங்க. அதோட இன்னைக்கான பிரமா முடிச்சிருக்காங்க.